ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 707வது நாமாவளி குஹ்ய ரூபிணி.
ஸரஸ்வதீ ஶாஸ்த்ரமயீ கு³ஹாம்பா கு³ஹ்யரூபிணீ.
குகை அப்படிங்கிறது வசிப்பிடம் மாதிரி பார்த்தோம். குகன் அப்படின்னா முருகன், குகாம்பால்னு பார்த்தோம். இப்போ குஹ்ய ரூபிணி, ரூபம்னா வடிவம்னு அர்த்தம், குஹ்யம்னா ரகசியம்னு அர்த்தம். குஹ்ய ரூபிணி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரகசியமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏன் இதை வெளிப்படையாக சொன்னால் என்ன, இதில் என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால், நிறைய விஷயங்கள் வெளிப்படையாக சொல்கிறதுனால பிற்காலத்தில் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதனால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லுவாள். மந்திரவாதம்னே ஒரு தனி சமயம் இருக்கு, மந்திர யோகம்னு ஒரு தனி சமயம் இருக்கு. அதனால் ஒரு தேவதையெல்லாம் காமிச்சு கொடுக்க மாட்டா. ஒரு உதாரணம் பாருங்க, யட்சின்னு ஒரு தேவதை, அது என்ன பண்ணும், காதில் வந்து சொல்லிகிட்டே இருக்கும். கர்ண யட்சி, தீப யட்சி, தாம்பூல யட்சி, அது மாதிரி யட்சி இருக்கு. அதில் என்ன தொந்தரவு அப்படின்னா, எல்லா உண்மைகளையும் சொல்லிடும். வாய்மை எனப்படுவது யாதெனும் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். அந்த யட்சி உபாசகன் மாதிரி அது சொல்கிறதையெல்லாம் அப்படியே வெளிப்படுத்திகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஊர் பகைக்கே வேண்டு, ஊரையே பகைச்சிக்க வேண்டி வரும். சில பேருடைய விஷயங்களெல்லாம், நான் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் அது சொல்லும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையுமே சொல்லிவிடும். அப்படி தெரிஞ்சுக்கிறதுனால சில சிக்கல் வரும்.
இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா தூங்கிட்டேன் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்து ஆஃபீஸுக்கு போகிறேன். என்னப்பா இன்றைக்கி லேட்டுன்னா, நான் நல்லா தூங்கிட்டேன்னு நான் சொல்லுவாரா? ஆஃபீஸர் என்ன பண்ணுவார்? ஆற்றுலேயே போய் திருப்பி தூங்கும்பார். சொல்ல முடியுமா உண்மையை? அப்போது சின்ன சின்ன விஷயம், அதனால் நான் பொய் சொல்ல சொல்கிறேன்னு அர்த்தம் இல்லை. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குஹ்யம் மறைத்து வைக்கப்பட வேண்டிய விஷயமும் சில விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கா, பொம்மை நாட்டிகள்லாம் வீட்டுக்குள்ளே சண்டை இல்லை, ஒரு ஆணால் ஒரு பெண் கொடுமைப்படுத்தப்படுறான் வீட்டுக்குள்ளே, வெளியில் போய் ஒரு உறவினரால், யாராலையுமே வெளில போய் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருந்தால் அவளை கூப்பிட்டு வெளியில் விசாரிக்க மாட்டா. அதுக்கு தனியாக தேவதை வழிபாடு பண்ணி அந்த வழிபாடு, ஏன்னா யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பிரச்சனையாயிடும் அப்படின்னு அது மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ ரகசியங்கிறது தேவையாக இருக்குது சில விஷயங்களில். அந்த ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடாததும் இருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அதனால் ரகசியங்கிறது ரெண்டே பேருக்கு தெரிஞ்சுக்கிறது தான் ரகசியம். அவள் ரெண்டு பேருக்கு தெரிஞ்சால் அது பிரச்சனை இல்லை, அந்த ரெண்டு பேருக்கு தாண்டி யாருக்கு தெரிஞ்சாலும் அது பிரச்சனை அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி ஒரு ரகசியம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் அரச ராஜ ரகசியம்னு சொல்லுவாள். இந்த ராஜாக்கள் ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்தார்கள். அதேமாதிரி தூதுவர்கள்னு சொல்லுவாள். இந்த செய்தியை கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வான்னா அந்த செய்தி யாருக்குமே புரியாது. அதை இடையில அந்த தூதுவனையே அடித்து அந்த தகவலை வாங்கிட்டா கூட அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு அதில் சொல்லக்கூடிய தகவல்களை நேரடியாக சொல்ல மாட்டான். ஒரு ரகசிய குறியீட்டு முறையில் தான் எல்லா தகவலையும் அனுப்புவாள், ராஜ ரகசியங்களை. அது மாதிரி குஹ்ய ரூபிணி, ரகசியமாக அம்பாள் இருக்கா அப்படின்னு சொல்கிறோம். வெளிப்படுத்த இயலாதவளாய், வெளிப்படுத்த முடியாதவளாய், ரகசிய குறிப்பாய் இருக்கக்கூடிய பண்பு தான் அம்பாளுக்கு அதிகமாக இருக்கு. அதனால குஹ்ய ரூபிணி அப்படின்னு பேர். சரி, இந்த குஹ்ய ரூபிணிங்கிற சுவாமியை நாம் வழிபாடு பண்ணுறதுனாலேயோ அந்த பேரை சொல்லி கூப்பிடுறதுனாலேயோ என்ன பலன் அப்படின்னா, ஒரு காலத்தில் என்ன பண்ணியிருக்கான்னா பெண்களையே கடவுளாக கும்பிட்டுருக்கான் நேரடியாக. நேரடியான என்ன அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. இப்போ சுவாசினி பூஜை, காத்தியாயினி பூஜை, நவராத்திரிக்கு 2 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைன்னு சொல்கிறாளோ இல்லையோ, அந்த மாதிரி பெண்களை நேரடியாக கடவுளாக வணங்கி இருக்கிறார்கள். அந்த பெண் மேலே அந்த சுவாமி ஆவிர்பவிச்சு அந்த குழந்தை வாக்கு என்ன சொல்கிறதோ, ஒரு 3 வயசு குழந்தை வாக்கு உண்டி தான் வரும், சில பேச்சு 4-5 வார்த்தை கற்றுக்கும், அந்த வயசில் இருக்கிற குழந்தைய கும்பிடுவா.
அந்த குழந்தை பேசும். அது என்ன பேசும்னா, நாம் எதை குறித்து ஜபம் பண்ணுறோமோ அதற்கான விஷயத்தை அந்த குழந்தை தன்னுடைய வாக்குனால சொல்லிவிடும், நினச்சி பேசும். அம்பாள் வந்து அந்த குழந்தை தான் பயன்படுத்தாத அந்த நாக்கை அம்பாள் பயன்படுத்தி அந்த நாக்கை அசைச்சு ஆவிர்பவிச்சு நம்மக்கிட்ட பேசுவாள். அதுக்கும் குஹ்ய ரூபிணின்னு தான் பேர். இந்த குஹ்ய ரூபிணி எப்படின்னா, பெண்கள் அந்த சின்ன குழந்தைய சாமியாக கும்பிடுவா, அது ஆவிர்பவிச்சு பேசும். அதுக்கு விவரம்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ வெற்றி ராஜா வந்து போருக்கு போகிறான், வெற்றி அடையலாம் அப்படின்னு சொன்னால் 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைய கூப்பிட்டு பேசும். அந்த குழந்தை தானாக சுவாமி ஆவிர்பவிச்சு பேசும். அப்படி பேசும்போது அது சொல்கிறது அப்படியே பலிக்கும். என்ன நடக்கும், இந்த திக்கில் போ, இந்த திக்குக்கு போகாத, இதனால் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு வரப்போகிற ஆபத்தை சொல்லும். அது வெற்றியையும் சொல்லும், அது சொன்னபடியே நடக்கும். அந்த மாதிரி தேவதைக்கு குஹ்ய ரூபிணின்னு பேர். அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, குஹ்ய ரூபம் அப்படிங்கிறது நடராஜா இருக்கிற இடம் இருக்குல்ல, எந்த இடத்துல சபை இருக்கோ அந்த மாதிரி சபை இருந்து நடராஜா ஒன்று வச்சுருப்பா. அந்த சபை இருந்தால் மாத்திரம் ஒரு லிங்கம் ஒன்று வச்சுருப்பா. அதுக்கு பின்னாடி ரகசியம்னு சொல்லுவாள், அதை குஹ்ய ரூபம்னு சொல்லுவாள். அந்த ரகசியத்தில் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்குன்னா, சிவசக்தி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா தியானம் பண்ணுவாள். சிவசக்தி சமேதரா சேர்ந்து இருக்கா மாதிரி தியானம் பண்ணுவாள். அந்த மாதிரி தெய்வீக வடிவத்துக்கு ஒரு திரை போட்டு வச்சுருப்பா. அந்த திரை தான் சாமியே. அந்த குஹ்யரூபிணி அப்படிங்கிற சாமி அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன நினச்சி அந்த திரையை பார்த்தோம்னாலும் அது சாதாரண திரைன்னு நினச்சிக்காதீங்க. அது சினிமாவில் வெள்ளை திரையில் எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் ஸ்க்ரீனில் நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோமோ அது மாதிரி அந்த காலத்தில் ஞானிகள் அந்த திரையை பார்த்தே தெரிஞ்சுட்டுருக்கா எல்லாத்தையும். வெறும் திரை, அந்த அந்த திரையில் அந்த சாமி பேசும். அந்த சாமிக்கு திரஸ்கரிணின்னு பேர். அதுக்கும் குஹ்யரூபிணின்னு ஒரு பேர். அது என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த திரையில வந்து அவள் ஜபம் பண்ணி பார்த்தா நமக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டரில் எப்படி கூகுளில் ஏதோ சர்ச் பண்ணி அதில் உள்ள விஷயங்களை உடனடியாக பிடிச்சி சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த விஷயத்தை அது சொல்லிடும். அதுக்கும் குஹ்யரூபிணி ரகசியம்னு சொல்கிறா. அதே மாதிரி அம்பாளுக்கு குண்டம் போடும்போது ஹோமம் பண்ணுறதுக்கு குண்டம் போடுற அளவு அது வந்து அரசலை குண்டம் மாதிரி இருக்கும். அரசலை மாதிரி ஒன்று போட்டு வெறும் தீயிலேயே அம்பாளை வழிபட்டிருக்கா. அரசலை மாதிரி வடிவம் இருக்கும் அதில், அது மாதிரி குண்டத்தை போட்டு அதில் தீயை வச்சு அதுக்கு வழிபாடு பண்ணியிருக்கா. அதில் அம்பாள் இருந்து பேசியிருக்கா. அதை வந்து குஹ்ய ரூபிணின்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேடு மாதிரி வச்சு அதை பூடம்னு சொல்லுவாள். சாமிக்கு முழு வடிவமாக தரமாட்டா. அந்த மாதிரி வடிவமாக இருந்தாலும் குஹ்ய ரூபிணி அப்படின்னு. அந்த மந்திர சக்தியை அடுத்தவா தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு தேவதையை வச்சு இன்னொரு தேவதையை அடக்கி ஆளலாம். அப்படி அடக்கி ஆளக்கூடாது அந்த உபாசனையை ஜெயிக்கணும்னா. இப்போ ஆஞ்சநேயர் ஒருத்தர் ஜபம் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், ராமரை வச்சு ஆஞ்சநேயர் அடக்கலாம். ராமர் என்ன சொன்ன, ராமரை பார்த்தா ஆஞ்சநேயர் அடங்குவார். அது மாதிரி இடும்பன் அப்படின்னா முருகனை வச்சு அடக்கலாம். அந்த மாதிரி அந்த தேவதையை அடக்கக்கூடாதுங்கிறதுனால பூடம்னு சொல்லுவா. அதுக்கும் குஹ்ய ரூபிணின்னு தான் பேர். அது எப்படி அதனுடைய மேடு மாதிரி இருக்கும். நம்ம சிவலிங்கத்தில் வந்து ஒரு அரசிலை வடிவம் இருக்குல்ல, அதுக்கு குஹ்ய ரூபம்னு பேர், குஹ்ய ரூபிணின்னு. அதே மாதிரி யாகசாலையில் குஹ்ய ரூபிணி அப்படின்னு குண்டம் போட்டு வழிபாடு பண்ணுவா. இந்த தேவதை இது இத்தனையிலையும் இருக்கக்கூடிய இந்த குஹ்ய ரூபிணி சக்தியை நாம் கும்பிட்றதுனால என்ன பலன் அப்படின்னா மன அடக்கம் வரும். இந்த குஹ்ய ரூபிணி சக்தியை கும்பிட்டா மன அடக்கம் வரும். அதே மாதிரி ரகசியமான காணா போன பொருள் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம எப்படி யார் போகிறது, எது என்ன மாதிரி தொலைஞ்சது, இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த குஹ்ய ரூபிணி சக்தியை ஒரு சில குறிப்பிட்ட பூஜைகள் மூலமாக வழிபாடு பண்ணி தெரிஞ்சுப்பா. காணா போன பொருளை கண்டுபிடிச்சிருவா குஹ்ய ரூபிணி அப்படிங்கிற சக்தியை வச்சு. இதெல்லாம் அரசர்கள் வழிபட்ட தேவதை. நாமும் வழிபட்டு அனைத்து விதமான நலன்களை பெறுவோம், மன அடக்கத்தை பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.